Hi friends, welcome to Vanitha's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா சத்தான Thandu poriyal. இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ரெசிபிக்குள்ளே போகலாம். Thandu சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுடலாம். கடுகு உளுத்தம் பருப்பு 2 டேபிள் ஸ்பூன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா Thandu கட் பண்ண உடனே செஞ்சிடணும், இல்லாட்டி சிகந்து போயிடும். கருவேப்பிலை ஒரு கொத்து, மிளகாய் 5-6 காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போது சின்ன சின்னதாக வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறது போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆனதோடனே நறுக்கி வச்சுருக்க Thandu எடுத்து அதில் போட்டுடலாம். Thandu வேகணும். Thandu வேக ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும். தண்ணிலாம் எதுவும் தெளிக்க தேவையில்ல. இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கலருக்காக சேர்க்குறோம். கலர் வேண்டான்னா மஞ்சள் தூள் சேர்க்காமையும் இருக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருக்கலாம். Thandu வெந்துருச்சு. இதில் கொத்தமல்லி தழை வாசனைக்காக 4-5 போடலாம். துருகுன தேங்காய் 1/2 கப் போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.